நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. அந்த வகையில் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா சிவகலை அப்படிங்கிற ஊருக்கு தான் வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து இதுக்கு முன்னாடி வந்து நம்ம மீன் பிடிக்கிற மாதிரி பதிவு போட்டிருந்தோம். இந்த இடத்துல வந்து நம்ம சதாம் ப்ரோ வந்து பீச் வலை போட போகிறாங்க. அந்த பீச் வலையில் எவ்வளோ மீன் மாட்டுது, என்னென்ன மீனில் மாட்டுது அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடிக்கிற அடியை மட்டும் பாருங்க. நான் அடித்த அடியை நீ பார்க்கலையே அப்படின்னு. இந்த பாருங்க, நம்ம யாருக்குன்னு முந்தைய பதிவில் அணை கட்டின இடம் இருக்கா, அது பாருங்க. ஜிலேபி இந்த இடத்துல நிற்கிது பாருங்க. எல்லாம் மொது மொது நிற்கிது. அந்த அதுக்கான ப்ராசஸ் நடக்கல, அதனால இங்கிட்டு மீன் வரல. ஆ போடுங்க, போட்டு பிடிங்க ப்ரோ. போடு, அடிய கேளு. அங்கே பாருங்க, துள்ள கேளுங்க. அமுக்கிட்டாரு. ஜிலேபி கன்ஃபார்மாக கிடக்கு நண்பா, எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஒரு அமுக்கு அமுக்கிட்டாரு. எவ்வளோ மீன் வருது அப்படிங்கிறத பார்ப்போம். பாருங்க, வலைக்கு மேலே வந்து ஜம்ப் அடிக்கி அதை பாருங்க, முட்டுது பாருங்க. ஏ மீன் இங்கே வந்துட்டு சதாம் ப்ரோ இங்கே பாருங்க, நம்ம கைட்டு மீன் முடிச்சிட்டோம். ஏய் அடியா காலி, அடியா பாரு. இல்லை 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 அக்கா பாருங்க, இங்கே பாருங்க, நம்ம அங்கிட்டு வீச்சில் போட்டிருக்காரு, இங்கிட்டு மீன் வந்துட்டு. பார்த்தீங்களா? ஆடுறா சக்க பாருங்க, என்ன வெளு வெளுத்திருக்காரு பாருங்க. ஃபுல்லா சைஸ் தான். இது என்னது? ஐயே ஐயோ, கிளறு மாட்டிருக்கானா. சிலேபி, சரியான சைஸ் சிலேபி. கெளுத்தி கிடக்கு, சிலேபியும் கிடக்கு. வாவ், சூப்பராக இருக்கேண்ணா. ஆனால் அந்த பேன் பார்க்குறதுக்கு முன்னே தான் செத்து சுண்ணாம்பாயிருவோம். பார்த்தீங்களா, நம்ம கையில் பிடிச்சிட்டோம் மீனை. பாருங்க, அடி கேளுங்க, ஜம்பை கேளுங்க, டாமுக்கு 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 டாமுக்குன்னு. இல்லை ஒரு சிலேபி எடுத்து காட்டுங்க ப்ரோ. அதை பேன் பார்ப்போம், ரெண்டு பேரும் சேர்ந்து பேன் பார்ப்போம். இதை பாருங்க, சைஸை பாருங்க. ஏ அப்பா, ஏ அம்மாடி அம்மா, என்ன சைஸு! இன்னைக்கு ஒரு படி. அந்த போச்சே, நம்ம போட்ட மீன் வெளியே போயிட்டே, தண்ணிக்குள்ளே போயிட்டே. பாருங்க எவ்வளோ சைஸில் இருக்குன்னு பாருங்க. சரியான ஜிலேபி நண்பா. வீச்சோலை போயில வீச்சோலை போடலைன்னு நீங்கள் வீச்சோலையும் போட்டுட்டோம் அங்கேயே வந்து. சரிங்களா? ஆமாம், இப்போ பாருங்க, நான் ஒரு ஒரு சின்ன ஒரு இது பண்ணுறேன். சதான் ப்ரோ, இங்கே பாருங்க மீன் எப்படி நிற்கின்னு பாருங்க. இங்க பாருங்க, இந்தா நிற்கிங்களா? இந்தா நிற்கி பாருங்க, உள்ள நிற்கி மீன் அவ்வளோ அங்கிட்டான் போகுது. ஓஹோய் என்ன பாருங்க, எஸ் ஐடா ஓடிட்டோம்ல அப்படின்னு சொல்ல போடுறது மட்டும் அப்படி வந்து மீன் பார்த்து போடணும்.
கூட்டம் வர கூட்டம் வர
அது மீனை பார்க்காக பாருங்க, சுற்றி சுற்றி மீனை பார்க்க பார்த்துட்டே இருக்கு. அதை பதிலாக பார்த்த உடனே எரிஞ்சாரா? இதுதான் இதில் உள்ள கான்செப்டு. உடனே அடிக்கணும். நம்ம கொடுக்கணும் ஓட முடியல, ஏன்னா கல் சரியான கல். ஏய்
வளர்ச்சி போட்டு
ஓடிட்டானா? மீனை பார்த்த உடனே அடிச்சாரு. ஏ மீன் காலுக்குள்ளே ஓடி போடுதுங்கிட்டு இப்படி
கிடங்கு.
கடைக்கு. ஆனால் தட்டிட்டு என்ன காரணம்னா கிடங்கு வலை கீழே இறங்க முன்னே மீன் தட்டிட்டு.
திமுக கண்டம் வந்திருக்கு.
கெண்டையா?
ஆமா, திமுக கண்டம் வந்திருக்கு. திமுக கண்டம்
அப்படியா? அப்படியே அது என்ன கண்ட?
இங்க பாருங்க, வெளிச்சி பாருங்க, வெளிச்சி சைஸ் பாருங்க, கால சைஸ் இருக்கு பாருங்க.
ஆ
ஜம்முன்னு இருப்பான் அம்மா. எப்படி இருக்கு பாருங்க.
இந்த வாரம் வரேன் ஒரே நிமிஷம்.
தோட்டம் நம்ம கடல் தண்ணி நல்ல தோட்டம் மாதிரி இருக்கு.
இங்கே பாருங்க, இந்த மீன் தான் வெளிச்சி மீனா?
தோட்டம்.
வெளிச்சி தானே?
ம், எவ்வளோ சைஸ் வளர்ந்துருப்பீங்களா?
இவ்வளோ பெருசாக வருவானே.
ம், வரும்.
எல்லாம் அபூர்வம் பார்க்க வேண்டியிருக்கேன் ப்ரோ.
ம்,
எங்கெங்கே இவ்வளோ தூரம் வளர விடுறாங்க. வெளிச்சி நமக்கு வேணுமா?
ஆமாம் ஆமாம்.
வேணுமா? சரி, வெளிச்சி வந்து கறிக்கு வேணும்ட்டாங்க, அதனால் நம்ம வந்து வெளியே உள்ளே போட்டுறோம், போடலை.
ஆ, என்ன அடி
பாருங்க,
இதுக்கு உள்ள இருந்து ஒரு கூட்டம் ஒன்றாங்க கிடக்குறதுனால தான் விஷயம்.
பார்த்தேன், பார்த்த உடனே ஒரு அடி அடிக்காரு, வசமாக உட்காந்துட்டுன்னு நினச்சேன். தப்பிச்சிட்டான். ஆ தாவுன்னு உடனே வலை இறங்கும்னு தப்பிச்சிட்டான், தட்டிட்டான். கல்லுக்கெல்லாம் கிடக்கா. இந்த வீச்சோல்ல இது ஒரு பிரச்சனை. தாவு கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ம வலை கீழே போகிறக்கும் மீன் கீழே கூடி போயிடுவாங்களாம், சர்றன்னு போய் பிச்சுட்டு போயிடுவான்.
இந்த இதான் திமுக கண்டை.
ஏய் திமுக கண்டையா? இந்த பேருக்கு வந்து திமுக கண்டையான். என்னமோ என்னெல்லாம் கம்பி கட்டின கதெல்லாம் சொல்கிறாருங்க. நல்லதண்ணி மீன் பேர் தெரியலன்னு அவர் பாட்டுக்கு ஏதாவது ஒரு பேர் சொல்கிறாரு.
இந்த பாருங்க, இது திமுக பெரிய கண்டை.
இது திமுக பெரிய கண்டையா? பாருங்க, இது திமுக பெரிய கண்டையா, இது சின்ன கண்டையா? தெரியாத நண்பர்கள் இருந்தால் தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்ச நண்பர்கள் இருந்தீங்கன்னா சொல்லிடுங்க, பேர் சொல்லிடுங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் குள்ள கண்டை தானே சொல்லுவாங்க. இப்போ வந்து அந்த பக்கம் எரிய போகிறாரு, ஆப்போசிட் சைடில். இந்த ரவுண்டு என்ன மீன் வருதுன்னு பார்ப்போம். சிலேபியோட கெண்டை கெண்டை ஏதாவது ஒன்று மாட்டுன்னு பார்க்கேன். கெண்டை கெண்டை மாட்ட மாட்டிக்க. கெண்டை நாங்கள் அன்றைக்கெலாம் பார்த்தோம். நாங்கள் இந்த இடத்துல நல்லா களைச்சிட்டோம், அதனால் மீன் ஏறுமான்னு தெரியல. மீன் கிடக்கு.
மீன் கிடக்கு, மீன் கிடக்கு. இதெல்லாம் இவருக்கு வந்து ஜிலேபி சாப்பிட்ற மாதிரி சதாம் ப்ரோவுக்கு. ஏன்னா இவர் இந்த இந்த வேலையை தான் நான் எப்போதும் பார்த்துட்டு இருக்காரு. அவர் ஊர் வந்து இந்த மாதிரி நல்ல தண்ணி ஏரியா பக்கத்தில் தான். அதிகமாக கெண்டை, விரால், ஜிலேபி இதெல்லாம் அவருக்கு பஞ்சமே கிடையாது.
வித்தியாசமா நம்ம முரல் முரல்லே வித்தியாசமா இருக்காரு.
ஏய் ஆடியே கேலி வெரைட்டி ஏதாவது கிடைக்குமான்னு கேட்டோங்க பாருங்க. என்ன வெரைட்டிடா வேணும்? கடல் மீன் வேணுமா?
ஒரே முரல் தானே, ஒரே முரல் தானே, ஒரே முரல்.
இந்தபடி. ஆமாம் அதே தான்.
இங்க பாருங்க நம்ம பையன்.
ஏ வெரைட்டி மீன் பிடிச்சார் நண்பா. உழுவை பாருங்க, உழுவை, கோழியா முரல், சிலேப்பி, அதுக்கப்புறம் அது என்னது ப்ரோ, நம்ம முள்ளு குதிச்சே வளைய சுற்றி சுற்றி நாட்டுக்களி தீன்காரு. மூணு ரக மீனா, நாலு ரக மீன் பிடிச்சிருக்கோம். சிலேப்பி, உழுவை, முரல், நாட்டுக்கழுத்தியான். நமக்கு இன்றைக்கி ரெண்டு மீன் தான் இதில் தேரணும் இன்றைக்கி, மற்றெல்லாம் சின்னதாக தெரியுது. சரி பார்ப்போம். என்ன அடி அடிக்காம்பா சார். வலை போட்டால் இப்படி மீன் வரணுங்க. இப்படி வந்தால் தான் மீன் பிடிக்க ஒரு சுவாரஸ்யம் வரும். சப் சப்னு அங்கே எரிஞ்சிட்டு இருக்காரு. தெரியுதா? சின்ன மீன்லாம் நாங்கள் விட்டுருவோம். சொன்னோம்ல, நாங்கள் முதல்ல மென்ஷன் பண்ணி தான் சொல்லியே தான் போடுவோம். எப்படி டைவை கட்டியில சட்டக்கு சடக்கு சடக்குன்னு போ பெருசாய் வா. அப்படியே சுவிட்சே கிடப்பான் ஒட்டான். இந்த ரவுண்டு நமக்கு தேறின மீன் நாலு மீன், ஒரு முரல், ஒரு உழுவை, ரெண்டு ஜிலேபி. வலையை உள்ள போட்டிருக்காரு. போட்டுட்டு களைச்சி உள்ள வலைக்குள்ளே ஏற்றிடலாம் அப்படின்னு பார்த்தோம். அது ரொம்ப உஷாரா இருக்கு. பாருங்க, வலைக்கு மேலெல்லாம் கடந்து துள்ள தவிர வலைக்கு உள்ளே போக முடிக்க. என்ன ட்ரிக்ஸ் பண்ணாலும் சரி, இந்த மாதிரி கள்ளப்பட்ட மீன்கள் பிடிக்கிறது கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான் போல. இது கூட ஒரு ஆள் இருக்கணும், ஏதாவது தூக்கி தூக்கி பிடிச்சா பிடிக்கலாம். நம்ம ஜிலேபிக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறதுக்கு அவசியம் கிடையாது. எப்படின்னு ட்ரை பண்ணி பார்த்தோம், அதாவது நிறைய அம்முடுதா அப்படின்ட்டு. அப்புறங்க ஒரே ஒருத்தன் எப்படியோ உள்ளே போய் ஏறிட்டான். பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஷார்ட்டெல்லாம் நிறைய பண்ணுவோம். என்ன நம்ம காலுக்குள்ளே தான் மீன் நிற்கி, மீனை தான் பிடிக்க முடியல. சதாம் ப்ரோ வந்து கழுகு பார்வையோட பார்த்துட்டு இருக்காரு. எவ்வளோ உயரத்தில் நின்று பார்க்கற பாருங்க, மீன் எங்கேயாட்டு தென்படுதா அப்படின்ட்டு உயரத்தில் நின்று செக் பண்ணிட்டு இருக்காரு, எங்கே தெரிகிறதே அப்படின்னு. ஒன்றும் தெரியவில்லை. சதாம் ப்ரோ கழுகு பார்வை பார்த்துட்டாரு, மீனை கவனிச்சிட்டாரு. எந்த திசையில் நிற்கணும் இங்கேருந்து ஜூம் அவுட் பண்ணிட்டு கிளம்பி போறாரு. மீனை தூக்குறாரா இல்லை வெறும் வலையோட வராரா அப்படிங்கிறத பார்ப்போம். ஆமாம், அதான் நின்றுச்சு. ஓடுறான், அவ்வளோ வெளியே ஓடுறான்.
பாருங்க, நாங்கள் எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிற பாருங்க. வீச்சு வலையில் இத்தனைக்கும் தேவையான மீன்கள் மட்டுமே எடுத்திருக்கோம் நாங்கள். சின்ன மீன்கள் ஊர்லாப்பட்ட வனமத்தை உள்ளே விட்டுட்டோம். இதே எப்படி பார்த்தாலும் ஒரு மூணு கிலோவுக்கு மேலே இருக்காது, தாராளமாக இருக்கும்.
இருக்கும் தாராளமா.
எல்லாமே பெரிய பெரிய சைஸ் மீன். உங்களுக்கு பார்க்க எப்படி தெரியுதுன்னு தெரியல. பாருங்க, உழுவை உழுவை மீன் பிடிச்சிருக்கோம், சிலேபி மீன் பிடிச்சிருக்கோம், வெளிச்சி பிடிச்சிருக்கோம், கோழியா முரல் பிடிச்சிருக்கோம்.
பார்க்க அழகா இருக்கும்.
சரிங்களா? இது நம்ம கடலில் பார்க்கக்கூடிய கோழியா முரல் தான், அதே தான். அப்படியே இதுக்கு கன்வெர்ட் ஆகிட்டு போல். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன் நண்பா. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீச்சோல வீச்சோல்னு ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு, அதுக்காகவே இந்த வீடியோ போடுறேன். சரிங்களா? இதே போல் மற்றொரு வீடியோ சந்திப்போம் நண்பர்களே. பாய் சதாம் ப்ரோ.